பஸ்ல இந்த ஃபுட்போர்டுக்காக இன்னைக்கு ஒரு நல்ல தீர்வு மாதிரி செய்யப்பட்டிருக்கு. இது எல்லா பேருந்துலையும் கொண்டு வர முடியும்.
படிப்படியாக நம்முடைய மாநகர போக்குவரத்து மேலாண் இயக்குநர் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. படிப்படியாக எல்லா பேருந்துகளிலும் தானியங்கி கதவு பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
எம்டிசி எப்ப புது
கட்டுமான பணிகள் எல்லாம் பெரும்பாலும் முடிந்து விட்டது. சிஎம்டியை பொறுத்தவரை அவர்களுக்கு தேவையான அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக என்ன வசதி வேண்டுமோ அதை செய்து கொடுப்பதற்கும் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், அவர்கள் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்க வேண்டும் என்பது. காரணம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முழுமையாக அங்கிருந்து பேருந்துகளை இயக்குகின்ற பொழுது இவர்களும் அங்கிருந்து இயக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் போக்குவரத்துறை சார்பாக வைக்கின்ற அன்பான வேண்டுகோள்.
சார், இப்ப ஆம்னி பேருந்து இங்க இருந்து தான் போயிட்டு இருக்குது.
24ஆம் தேதி வரைக்கும்
ஆனா ஆம்னி பேருந்து இங்க இருந்து தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதனால என்னன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் பேருந்து ரொம்ப சஃபர் ஆயிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வந்து புக் பண்ணவங்களுக்கு இங்க இருந்து கூட்டி போற கொடுக்கறது வழி இருக்கா? ஏன்னா ஆம்னி பேருந்து இங்க இருந்து கூட்டி போறாங்க.
யார் புக் பண்ணுவாங்க?
ஆம்னி பேருந்து கோயம்பேட்டுல இருந்து கூட்டி போறாங்க. தமிழ்நாடு அரசு பேருந்துல புக் பண்ணவங்கள அவங்க அங்க போய் தான் போக வேண்டியது இருக்கு.
அதாவது கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் திறப்பு விழா உறுதி செய்யப்படுவதற்கு முன்பாக முன்பதிவு செய்தவர்கள் அதுபோல இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே கட்டணத் தொகை திரும்பி வழங்கப்பட்டது. அவர்கள் அங்கிருந்து அந்த பேருந்து இயக்கப்பட்டது. இப்போ எல்லாமே அங்கிருந்து தான் முன்பதிவு செய்யப்படுகிறது. எனவே மேற்கொண்டு அந்த பிரச்சனை எழாது.
சார், 24ஆம் தேதிக்கு பிறகாக ஆம்னி பேருந்துகளை மாநகர பகுதிகளில் இயக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு. 24ஆம் தேதிக்கு பிறகாக நம்ம என்ன நடவடிக்கை சார் எடுக்கிறோம்?
இல்லை, அது குறித்து ஆய்வு செய்வதற்காக இன்றைக்கு சிஎம்டிஏ, அரசு போக்குவரத்து துறை, காவல்துறை எல்லாம் கலந்தாலோசித்து ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் ஆலோசிக்கப்பட்டு முடிவெடுக்கப்படும்.
உங்களுக்கு முன்பாக வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க, அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளை வந்து கிளாம்பாக்கத்துல இயக்க போறோம், உங்களுக்கு பிறகு எல்லா பேருந்துகளுமே அதில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படுவாங்க. அது எப்போ சார் நம்ம அதுக்கான திட்டமிடல்?
படிப்படியாக துவங்கிடுச்சு. அங்கிருந்து இயக்குவதற்கான நடவடிக்கைகள் படிப்படியாக துவங்கிடுச்சு. இந்த மாத இறுதிக்குள் அனைத்து போக்குவரத்து கழக பேருந்துகளும் அங்கிருந்து இயக்கப்படும்.
இப்ப நேற்று ஒரு குழு அறிவிச்சிருக்காங்க, தலைமை செயலர் அறிவிச்சிருக்காங்கல்ல, அந்த குழுவுடைய முக்கிய பணி என்னவா இருக்கு?
அது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினுடைய அங்கே செயல்பாடு சிறப்பாக அமைவதற்கு அந்த ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது.
அதான்
அங்கே வருகின்ற மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அவர்கள் அதை பயன்படுத்துவதற்கு என்ன தேவையோ அதை செய்வதற்கு.
சார், தொடர்ந்து நிதி நெருக்கடி பிரச்சனை இருக்கு. அதனால போக்குவரத்து ஊழியர்களுடைய அந்த பேச்சுவார்த்தை சொல்றீங்க. 7ஆம் தேதி அதற்கான தேவை இருக்கா? பேச்சுவார்த்தை இன்னும் தேவை இருக்கா? ஏன்னா நிதி நெருக்கடின்னு நீங்க குறிப்பிட்டு
இல்லை, அது வந்து தொழிலாளர் நலத்துறையில் அவங்க கொடுத்திருக்கின்ற மனுவின் அடிப்படையில் அவங்க அதை பேசிட்டு இருக்காங்க. அது அரசு சார்பாக அவங்க பேசுவாங்க.
இல்ல, இந்த மதுரை கோட்டத்தை பொறுத்த வரைக்கும்,
நம்ம அவங்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுல நிதி இல்லாத சூழல்.
அதாவது எல்லோருக்குமான கோரிக்கை நிறைய இருக்கிறது. பொதுமக்களுக்காக இருந்தாலும் பல்வேறு துறையில பணியாற்றுகிறவர்களாக இருந்தாலும் எல்லா கோரிக்கையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்ற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதை உணர்ந்தவர்கள் பணிக்கு வருகிறார்கள், மற்றவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள்.
இந்த மதுரை கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கருணை அடிப்படையிலான வேலை இன்னுமே பெண்டிங் இருக்கு. பல தடவை உங்களுக்கு சுட்டி காட்டி தான் இருக்காங்க.
மதுரையில் நானே போய் நேரடியாக என் கையால் தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். மதுரை அதாவது அதுதான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
எவ்வளவு பெண்டிங் இருக்கு?
பெண்டிங்கிறது வந்து காத்திருப்பவர்கள் நிறையா இருக்கலாம். தேவை எவ்வளோ பேர் எடுக்கலாம்னு அரசு வந்து சில விதிமுறைகளை வைத்திருக்கிறது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஓய்வு பெறுபவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அந்த இடத்துல வந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. அதில் ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு தான் முக்கியமாக காலி பணியிடங்கள் இருக்கிறது. அந்த பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்படுகிறது. அரசு ரீதியான துறை ரீதியாக அலுவலக பணி வேணும்னு கேட்டு காத்திருக்கிறவங்களுக்கு அந்த காலி பணியிடம் வருகின்ற பொழுதுதான் அவர்களை நிரப்பப்படியும். அதை புரிந்து கொண்டும் காலி பணி காத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் முக்கியமான செய்தி.
சார், நம்ம எஃப்டிசி பஸ்ல இந்த ஃபுட்போர்டுக்காக இன்னைக்கு ஒரு நல்ல தீர்வு மாதிரி செய்யப்பட்டிருக்கு. இது எல்லா பேருந்திலும் கொண்டு வர முடியும்.
படிப்படியாக நம்முடைய மாநகர போக்குவரத்து மேலாண் இயக்குநர் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. படிப்படியாக எல்லா பேருந்துகளிலும் தானியங்கி கதவு பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
எம்டிசி எப்ப புது பேருந்து வரப்போகுது?
இப்போ இந்த அடுத்த மாதத்துக்குள்ள ஒரு 100 புதிய பேருந்துகள் வர இருக்கு. அடுத்தது வந்து எலக்ட்ரிக் பஸ், மின்சார பேருந்து 100 வாங்குவதற்கு இப்போதான் டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அந்த நடவடிக்கைகள் முடிந்து வாங்கப்படும்.